முறை இந்த சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்காகவும் அரசாங்கம் தங்களது வரவு செலவு திட்டத்திலே முக்கியமாக பல விடயங்களை அறிவித்திருக்கின்றார்கள். ஏனென்றால் நாட்டிலே ஏற்றுமதி அதிகரிப்பதற்காக இருக்க ஒரே வழிதான் இந்த சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களின் மேம்பாடு.
ஆமாம்,
அசையும் சொத்துக்களையும் தற்போது அவர்கள் பிணையமாக வைத்து வங்கிகளில் கடன் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த விடயத்தை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
உண்மை, அது நல்ல வரவேற்கத்தக்க. ஏன்னு சொன்னால் எஸ்எம்இ செக்டர்ஸ் என்று சொல்லும் சிறிய மற்றும் நடுத்தர வர்க்கம் தான் இலங்கையில் கூடுதலாக இருக்கிறார். அவர்களுக்கு வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் போன்று, பாரிய நிறுவனங்கள் போன்று பெரிய சொத்துக்கள் இல்லை. ஆகவே அவ பெரிய நிறுவனங்களுக்கு வந்து அதாவது கோலெட்ரல் என்று சொல்லுவோம், ஒரு கடனை பெற்றுக்கொள்வதற்காக கோலெட்ரலை வைத்துக்கூடிய தன்மை இருக்கின்றது. ஆனால் சிறிய வியாபாரம் செய்பவர்களுக்கு பாரி உதாரணமாக புதிய அதாவது ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் என்று சொல்லுவோம், அவர்களுக்கு எவ்வாறு இவ்வாறு கோலெட்ரல் இருக்காது. ஆகவே அரசாங்கம் வந்து இப்பொழுது அவர்களையும் ஊக்குவிக்கும் முகமாக சலுகை முறையில் கூட கடனை ஸ்டார்ட் அப் லோன் மெக்கானிசமும் வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாது நீங்கள் சொன்ன நிலையான அதாவது மூவபிள் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி என்று இருக்கு, அசையும் சொத்து அசையா சொத்து என்று இருக்கு. ஆகவே உதாரணமாக நாங்கள் சொன்னால் இப்பொழுது புதிய முறை வந்து நாங்கள் வந்து வீட்டிலிருந்து ஊபரோ அல்லது பிக்மி போன்ற இதுகள் துறை மூலமாக கூட வருமானம் பெற முடியும். ஆகவே நாங்கள் அதற்கு பெரிய முதலீடு தேவையில்லை, நாங்கள் லீஸில் கூட பெற்றுக்கொள்ள முடியும். ஆக அவ்வாறு லீஸ் பெற்றுக் கொடுப்பது கூட ஒரு அரசாங்கத்தினுடைய அதாவது வங்கிகளுக்கு சொல்லப்பட்டுள்ளது, நிச்சயமாக நீங்கள் நிதியை ஒதுக்க வேண்டும், லீஸ் போன்ற சலுகைகளை கட்டாயமாக ஊக்குவிக்க வேண்டும் என்ற கட்டாயம் கூட இருக்கின்றது. ஆகவே இது ஒரு மறைமுகமான ஒரு கட்டுப்பாடு. வங்கிகளுக்கு அரசாங்கத்தினுடைய வங்கி கடன் கொடுக்கும் பொழுது வியாபார கடன் மாத்திரமல்ல, அந்த வாகனங்கள் கட்டாயம் வாகனம் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கிற ஒரு பர்சன்டேஜ் போர்ட்ஃபோலியோ என்று சொல்வார்கள். அதற்கு கூடுதலாக கூட அரசாங்கம் ஊக்குவிக்க கடுமையான கட்டுப்பாடு வங்கிகளுக்கு செலுத்துகின்றது. ஆகவே மறைமுகமாக அரசாங்கத்தினுடைய நிதி கொள்கை சென்ட்ரல் பேங்க் மூலமாக இந்த கொள்கைகளை செய்கின்றார்கள். ஆகவே நாங்கள் இனி ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் கூட தமது நிலபுலன்கள் இல்லாமல் இருந்தால் கூட தமது அசையும் சொத்துக்களை வைத்து வேண்டக்கூடிய தன்மை இந்த வரவு செலவு திட்டத்தில் ஆணித்தரமாக கொண்டு வரப்பட்டது. ஆகவே நேர்கள் அனைவரும் நீங்கள் சிறு சிறியவர்களாக இருந்தால், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் செய்வர்களாக இருந்தால், நீங்கள் அந்தந்த பிரதேச சபையாக இருக்கலாம், நீங்கள் அங்கே சென்று உங்களுடைய இலங்கை போ இலங்கை வங்கியோ அல்லது அரசாங்க வங்கிகள் மூலமாக இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் நல்ல நிபுணத்துவ ஆலோசனையை பெற்று நிச்சயமாக நீங்கள் இலகு கடன்கள் இருக்கலாம். உதாரணமாக நாங்கள் உல்லாச பயணம் துறை செய்பவர்களுக்கு அரசாங்கம் ஆறு வீதத்தில் வட்டி வீதத்தில் கடனை கொடுக்கின்றார்கள். அந்த கடனை வந்து நீங்கள் நல்ல ஒரு வாகனம் வேண்டுவதாக இருக்கலாம், அல்லது ஹோட்டல் செய்பவர்கள் மொடிஃபிகேஷன் செய்யக்கூடிய தன்மை கூட இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அரசாங்கத்துக்கு தெரியும் அந்த சிறிய மற்றும் நடுத்தர துறையை ஊக்குவிப்பதன் வாயிலாக பல உல்லாச பயணிகளை ஈர்க்க முடியும், அவர்கள் மூலமாக பல இன்னும் புதிய உல்லாச பயணிகள் வருவார்கள் போன்ற திட்டங்கள் அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்டுள்ளது. அதை தெரிந்து நீங்கள் நிச்சயமாக பலனடைவீர்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.